இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பண்டிகை காலத்துக்கு ஒரு சூப்பரான ஆஃபரை உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். வெறும் 2300 ரூபாய்க்கு உங்களுக்கு HD box, 1 year HD pack எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 2300 மட்டும்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய பொருளானது வெறும் பாக்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வரும். மேலே வைக்கக்கூடிய கொடை உங்களுக்கு வராது. நீங்கள் ஆல்ரெடி வந்து Sun Direct கொடை யூஸ் பண்ணிங்கன்னா இந்த பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது வேறு ஏதாச்சும் டாடா ஸ்கையோ ஏர்டெலோ எது யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் Sun Direct டைரக்ஷனுக்கு திருப்பி நீங்கள் டேரெக்டாக இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் மட்டும் உங்களுக்கு 2300 ரூபாய் ஒரு வருஷ HD பேக்கேஜோடு உங்களுக்கு தரும். தமிழ்நாட்டிலேயே யாராலும் தர முடியாத அட்டகாசமான ப்ரைஸ் இதுதாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போய் கம்பேர் பண்ணிக்கலாம். 2300 ரூபாய்க்கு ஒரு வருஷ HD பேக்கேஜோட பாக்ஸு, ரிமோட்டு, HDMI cable எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இந்த Sun Direct HD box உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்ககிட்டே நீங்கள் டேரெக்டாக வாங்கிக்கலாம். இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணாலும் நீங்கள் எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி டேரெக்டாக இந்த பாக்ஸ் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ரெண்டு மொபைல் நம்பர்களுக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் உங்களோட மொபைலை சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணால் கூட இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெளிவாக விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை அப் டு வரைக்கும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
Sun Direct HD பாக்ஸோட அட்டை பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். மேலே பாருங்கள், Sun Direct HD அப்படின்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் HD plus அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட கிளாரிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட UI, அதாவது ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதை விட சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே முன்னாடியே பாருங்கள், உங்களுக்கு ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா அதை நீங்கள் பிரித்து படித்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே பாருங்கள், நம்ம brand new Sun Direct super HD setup box உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட கிளாரிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிளாஸ்டிக் ப்ளஸ் மெட்டலில் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பாக்ஸோட குவாலிட்டி, கிளாரிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸை நம்ம ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேபிள் பார்த்தீங்கன்னா Sun Directோட அஃபிஷியல் கேபிள். உங்களுக்கு கிளாரிட்டி அவ்வளோ சூப்பராக எடுத்து கொடுக்கும். இந்த கேபிளும் இந்த பாக்ஸோடு உங்களுக்கு ஃப்ரீயாகவே வருது. ஸோ கேபிளோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இதுதாங்க Sun Direct HD பாக்ஸோட ஒரு சூப்பரான ரிமோட்டு. இந்த ரிமோட்டில் உங்களுக்கு எல்லா பட்டன்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு உங்களோட பாக்ஸில் ரெக்கார்டிங் பண்ணக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை பார்க்குறதுக்கான செப்பரேட் பட்டன்ஸ் இதில் டேரெக்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த ரிமோட்டானது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரிமோட்டும் இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு ஃப்ரீயாகவே வருங்க. அடுத்ததாக brand new Sun Direct super HD பாக்ஸை பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இதோட டிசைன் ஃபஸ்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இப்போது சன் டைரக்டில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு செட்டப் பாக்ஸ் இது தாங்க. பழைய செட்டப் பாக்ஸில் கிடையாது. இந்த பாக்ஸ் ஆனது சன் டைரக்டில் வரக்கூடிய இப்போது லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய செட்டப் பாக்ஸு. இந்த செட்டப் பாக்ஸோட நேம் பார்த்தீங்கன்னா சூப்பர் HD plus box. அந்தளவுக்கு கிளாரிட்டி உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். ஸோ இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே மாதிரி அமைப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஒரே ஒரு பவர் பட்டன் உங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த பவர் பட்டன் அழுத்தி நீங்கள் இந்த பாக்ஸை ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு ஒரு USB board கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த USB போர்ட்டில் நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு இந்த டிவியில், அதாவது இந்த பாக்ஸில் ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் டேரெக்டாக ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷனும் இந்த பாக்ஸில் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக ஒன் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sun Direct HD அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மென்ஷன் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கஸ்டமர் கேர் நம்பர் டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்னதான் USB board power button உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்ததாக சைடில் வரக்கூடிய போர்ட்ஸை பார்க்கலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்ஸுமே கிடையாது, ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் இருக்குது. இன்னொரு சைட்லேயும் எந்த ஒரு போர்ட்ஸுமே கிடையாது, ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக டேரெக்டாக பேக் சைடை பார்க்கலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஆண்டனா இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆண்டனா இன்னும் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா மேலே டிஷ்லேருந்து வரக்கூடிய ஒயரை இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக HDMI board கொடுத்துருக்காங்க. HD சேனல்ஸை பார்க்குறதுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு AV board கொடுத்துருக்காங்க. சாதாரண CRT மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க டோட்டலான HD plus setup box. So இந்த பாக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஸ்பிளேல வரக்கூடிய நம்பர்ஸுக்கு கால் பண்ணி இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ரெண்டு மொபைல் நம்பர்லையும் டேரெக்டாக எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் டேரெக்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணியும் இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கில் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலும் எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட டேரெக்டாக வாங்கிக்கலாம். வாங்க இந்த பாக்ஸில் ஒரு வருஷத்துக்கு என்னென்ன சேனல்ஸ் வருது அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது டிஸ்பிளேல காட்டக்கூடிய இந்த டிவி சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இலவசமாக வந்துடும். ஸோ இந்த டிவி சேனலோட நேமு ஒவ்வொன்றா நான் சொல்லிட்டு இருந்தால் இந்த வீடியோவானது இன்னுமே லென்த்தாக போயிடும். ஸோ அதனால் இந்த சேனல்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஜஸ்ட்டு பாஸ் பண்ணி பார்த்து படிச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு பாக்ஸ் வேணும்னா இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், உடனடியாக உங்களுக்கு கொரியர் பண்ணிடலாம்.